கூட வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறேன். ஏய் மாமா, ஏய் ராமதாஸ் மாமா, என்ன நினச்சிட்டேன்?
உண்டப்பா.
அது அது வேற. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
அதனால காவலுக்கு போகிறதுக்கு முன்னால் அம்மா அன்னைக்கு புதுமையாக வந்திருப்பாங்க. மதுரை மீனாட்சி, எவ்வளோ அழகான வாய்ஸ் பற்றிலாம்.
ஆ
உண்மைக்குமே அம்மாவுக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க. முதல் முதல்ல வளம் வந்துட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய ஆசீர்வாதம்லாம் உங்களுக்கு வேணும். ஆமாம், மென்மேலும். ஆமாம், சின்ன பிள்ளை, நல்ல விவரமான ஆள். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய கீதப்பிரிய மாமாவுக்கும் அவங்களுக்கும் இன்னைக்கு ஆமாம் போட்டி நல்லா இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்கும். ஆமாம், நான் வள்ளியெல்லாம் போட்டிருந்துருப்பேன். வள்ளியெல்லாம் போட்டிருந்தேன்னா அவரெல்லாம் கட்டையை அடிச்சுக்கிட்டு தெரிய வேண்டியதுதான். சரி, பாவம்னு அவரை விட்டு வச்சுருக்கிறேன். ஆமாம், நான் சொன்னபடி அந்த அம்மா கேட்பாங்க. இன்னைக்கு வக்கா மக்கா கீதப்பிரிய மாமாவுக்கு கட்டை அறணும், ராமதாஸுக்கு கொட்டை அறணும்.
ஆ ஏன் கொட்டை எங்க அளவு? ஆ
அதனால நீ காவலுக்கு போறதுக்கு முன்னால என் மனசுல உள்ள ஆசையெல்லாம் கூட சொல்லாம இருக்கிறேன்.
தேவைப்பட்ட வாங்கிக்க,
என் மனசுல யாரை நினைச்சிருக்கிறேன்?
தேவைப்பட்ட வாங்கிக்க.
வள்ளியம்மா மசாச்சா அந்த முருகப்பெருமான் நினைச்சிருக்காங்க. காலையில வள்ளியம்மாவுக்கும் முருகனுக்கும் திருமணம். நீங்க எல்லாரும் சேர்ந்து 5000 10,000 மொய் செய்யணும். 51 101 அதெல்லாம் செஞ்சு போட்டு கறியும் சோறும் கேட்கக்கூடாது, சரியா? எனக்கு காலையில முதல் இரவு.
எத்தனை ரவு? ஆ
ஏன் நீ மட்டும் 50 இரவு கொண்டாடலாம், நான் ஒரு இரவு கொண்டாடினா உனக்கு குத்துது குறையுது.
சரி, போய்க்க போய்க்க போய்க்க.
அதனால அதை வச்சு என்ன பண்றது? கிட்டி தான் அடிச்சுக்கிட்டு கிடக்கணும் குளத்து தாயே.
அவன் ஆள் பார்க்குறவன், குளிச்சாமி ஆள் பார்ப்பேன்.
ஆமாம், ஏன் மனசோட ஆசை உங்கள்கிட்ட எப்படி சொல்ல தெரியுமா? காதெல்லாம் வர வர வெறுத்து போச்சு. காதலாவது கத்திரிக்காயாது.
மருந்தை வாங்கி குடி.
இன்னைக்கு ஒன்னே விரும்புகிறேங்கிறேன், நாளைக்கு இன்னொரு பொம்பளையை பார்த்தோன்னா அங்கிட்டு ஜாடிடுறேன். தேவையாது. நம்ம வாழ்க்கையில் வராத என்றைக்குமே சுயமாக நினைக்கணும். ஆமாம், அதனால் எப்படிங்க அண்ணே, அப்புறம் டீ சாப்பிட்லாம். ஏற்றுங்க. உனக்கு டிக்காசம் அதிகமாக இருக்க, பால் வேணுமா? ராமதாஸ் பிச்சு தரேன். எப்படிங்க? நீ எங்கே என் அன்பே, மீண்டும் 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 நீதான் எங்க வேண்டும். உந்தன் அன்பு இல்லாது எந்த ஜீவன் இல்லாது நீ எங்கே என் அன்பே, நீ இன்றி நான் எங்கே? மீண்டும் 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 நீதான் எங்க வேண்டும். உந்தன் அன்பு இல்லாது எந்த ஜீவன் இல்லாது நீ எங்கே என் அன்பே, நீ இன்றி நான் எங்கே? விடுகிற வரைக்கும் கதைகளை படித்தது நினைப்பது நினைப்பது முடிகிற கதையினி தொடங்கிட மனம் இது துடிக்குதே துடிக்குதே. கதையில கனவிலே உறவுகள் உணர்வுகள் ஒரு உருகுதே. நிலையில்லை வழியில் அருவிகள் விழிகள் பெருகுதே பெருகுதே. வாழும் போது ஒன்றாக வாழ வேண்டும் மாமா, விடியும் போது எல்லோருக்கும் விடியும் வேண்டும் மாமா. உந்தன் அன்பு இல்லாது எந்த ஜீவன் இல்லாது. நீ எங்கே என் அன்பே, நீ எங்கே, நான் எங்கே? நிலவு பார்க்குமா பார்க்குமா, விடியன்று கெட்ட வெளி பகலென்று வெண்ணிலவு பார்க்குமா பார்க்குமா, கண்ணனென்று ஏழை போல காதல் என்று ஒரு ரக்கம் பார்க்குமா பார்க்குமா, கண்ணனென்று பிச்சை போடும் பக்தன் என்று உன்னை இவன் பார்க்குமா பார்க்குமா. காதல் கொண்டு வாழாத கதைகள் என்றென்றும் உண்டு, கதைகள் கேட்டு முடியாது மீண்டும் தொடரும் இங்கு. உந்தன் அன்பு இல்லாது எந்த ஜீவன் இல்லாது. நீ எங்கே என் அன்பே, நீ இன்றி நான் எங்கே? வேண்டும் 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 தீராது என்று வேண்டும். உந்தன் அன்பு இல்லாது எந்த ஜீவன் சொல்லாது. நீ எங்கே என் அன்பே, நீ இன்றி நான் எங்கே? நன்றி நன்றி. இந்த பாட்டெல்லாம் குஷ்புக்கு கோவில் கட்டினாங்க. எனக்கு அட்லீஸ்ட் ஒரு கக்கூசு கூட கட்ட மாட்டேங்கிறாங்க. ஏய் ராமதாஸ், உனக்கு என்ன ஏன் பிரச்சனை? என்ன சரக்கு தான் சாப்பிட்டேன்? என்னைய போட்டு ஏன் கஞ்சி காய்ச்சுற? சிவனேன்னு இருந்த காசை வாங்கி தான் நான் சீட்டு காசு கட்டணும், தவணை காசு கட்டணும், நாசமத்து போறவனே அமைதியாரு. ஏய் மாமா, என் பாட்டெல்லாம் உங்களுக்காண்டி உங்கள் விருப்பத்துக்காண்டி பாடிருக்கேன்.
ஆ. சரி.
இங்கே வந்திருக்கக்கூடிய மீனாட்சி அவங்க தாயார் ஜெயப்பிரியா, என்னுடைய சகோதரி. அவங்க என்னுடைய நாடக உலகத்தில் உங்க ஒரு ஃப்ரெண்டு. குடும்ப ரீதியாக உங்களுக்கு பிடித்தமான ஒரு பாடலை பாடிட்டு என் தோழியை.